அம்மாவோட மணிமண்டபத்தை சட்ட ரீதியாக இடித்து தள்ளுவோம், படத்தை அப்புறப்படுத்துவோம், கொம்மா குற்றவாளி சொன்னது யார்? டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ். பேசியே புள்ள பத்துருவான்ப்பா அப்படிம்பாங்க. அதுதான் பாரத பிரதமர். நாலரை வருஷம் வாயிலேயே ஓட்டியாச்சு. அவங்க சாப்பாடு போடுறாங்கன்னு தைலாபுரத்தில் போய் சோறு திங்கிறீங்களே, சோறு தானா அதுன்னு நான் கேட்கிறேன். அம்மாவுடைய படம் வைக்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரு சாப்பாடு போடுறாரு இப்படியே. விவசாயிகளுடைய கோரிக்கைகளை, அவர்களுடைய கண்ணீரை துடைப்பதுதான் என் முதல் கடமை. யாரு? ஹெச் ராஜா. தேமுதிக விஜயகாந்த் எங்க தான் இருக்காருன்னு இன்னும் கண்டே பிடிக்க முடியல. அதிமுகவுக்கும் தண்ணி காட்டுறாரு. விஜயகாந்த் படத்தை காலையில வைக்கிறான் பத்தரை மணிக்கு, பதினொன்றைக்கு எடுக்கிறேன், திருப்பி மூன்றரைக்கு வைக்கிறேன், திருப்ப நாலரைக்கு எடுக்கிறேன். நல்ல வேளை கிழிச்சு விடாம விட்டாங்க. யாருமே கூட்டணி வைக்க வரவில்லை என்று சொன்னவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தோன்னே ஏழு சீட்டை தூக்கி கொடுத்து விட்டு இப்ப தேமுதிகவுக்கு கொடுக்கறதா வேணாமான்ட்டு போய் அவர்களிடம் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். யாரை பிடிச்சா உண்மை வரும் தெரியுமா? ஓ பன்னீர்செல்வத்தை பிடிச்சி அன்றாயிரோட நிப்பாட்டி இப்படி ஓங்குனோம்னா அம்பட்டையும் கட்டிடுவார். பிஜேபிக்கு கிடைக்கிற ஒரு ஐநூறு ஓட்டையும் கிடைக்காம பண்றதுக்குன்னே ரெண்டு வாய் இருக்கு. ஒன்னு தமிழிசை சவுந்தரராஜனின் வாய், இன்னொன்னு ஹெச் ராஜாவோட வாய். அம்மாவினுடைய படம் சட்டமன்றத்தில் வைக்கக்கூடாது, அம்மாவுக்கு மணிமண்டபம் கட்டினால் நாங்க கோர்ட்ல கேஸ் போட்டு மணிமண்டபத்தை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவோம் சொன்னவர் யார் தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ். அம்மாவோட மணிமண்டபத்தை சட்ட ரீதியாக இடித்து தள்ளுவோம், படத்தை அப்புறப்படுத்துவோம், கொம்மா குற்றவாளி சொன்னது யார்? டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ். அவங்க சாப்பாடு போடுறாங்கன்னு தைலாபுரத்தில் போய் சோறு திங்கிறீங்களே, சோறு தானா அதுன்னு நான் கேட்கிறேன். நான் அம்மாவுடைய படம் வைக்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரு சாப்பாடு போடுறாரு இப்படியே. சாப்பாடு போட்டா எவன் போட்டாலும் திம்பானாயா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டாக்டர் ராமதாஸ் எல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்னைக்கு கூட்டம் போட்டாங்க. நரேந்திர மோடி எப்படி பேசினார், எப்படி பேசுவார் பார்த்துருக்கீங்களா? அவர் பேச்சு வாயிலிருந்து தேன் அப்படியே ஊறுற மாதிரி இருக்கும், ஆனால் ஊறாது, ஊறுற மாதிரி இருக்கும். ரவையே இல்லாமல் வாயிலேயே உப்புமாக்குன்ற ஒரு ஆள் யாருன்னா அவர் தான் நம்ம பாரத பிரதமர். அது எப்படித்தான் அந்த கலை அவர் கற்றுக்கிட்டாருன்னு தெரில. எங்கள் ஊர் மதுரை பக்கம் சொல்லுவாங்க பொம்பளையெல்லாம், அந்த ஆள் பக்கத்தில் போகாத, ரொம்ப மோசமான ஆள், ஏக்கா பேசியே புள்ள பத்துருவான்ப்பா அப்படிம்பாங்க.
அது எப்படி பேசியே புள்ள அது பொம்பளைகளுக்கு தான் தெரியும். அதுதான் பாரத பிரதமர் நாலரை வருஷம் வாயிலேயே ஓட்டியாச்சு. எப்படி பேசுவார் பார்த்துருக்கீங்களா? ஹிந்தியில் பேசுவார். இந்த இன்னைக்கு இங்கிலீஷில் பேசினார், ஹிந்தியில் பேசினார், கடைசியாக தமிழில் பேசினார். நாலரை வருஷம் நரேந்திர மோடி இப்படி தான் கைதட்டி வாங்கிட்டு இருக்கார். இன்னைக்கு வந்து பேசுறாரியா, விவசாயிகளுடைய தேவைகளை நாங்கள் படிப்படியாக நிறைவேற்றுவோம். ஜூட்டு போலே கமா காட்டு. அதுக்கு யாரு மொழிபெயர்ப்பாளர்னா ஹெச் ராஜா. விவசாயிகளுடைய கோரிக்கைகளை அவர்களுடைய கண்ணீரை துடைப்பதுதான் என் முதல் கடமை. யாரு? ஹெச் ராஜா. இது மாதிரி ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுகு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு அதான் நரேந்திர மோடி ஒப்பிச்சுட்டு போயிருக்காரு. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் பத்து கோரிக்கை எங்க மோடி பக்கத்தில் வைக்கிறார். எது எது? நீட் தேர்விலிருந்து எங்களுக்கு விலக்களிக்க வேண்டும், மேகதாது அணையை கட்டவிடாமல் தடுக்க வேண்டும். அதுக்கு பதில் சொல்லியிருக்கணும்ல நரேந்திர மோடி. அவர் இப்படியே பார்த்துட்டு அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் பெயர் வைங்க. அதான் கேட்டோம் நாங்கள். நீட் தேர்வுக்கு விலக்களிக்கணும்னு கேட்டாரே, பதில் சொன்னியா? மேகதாது அணையை கட்டக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பதில் சொன்னாரா? ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னாரே, அதுக்கு பதில் சொல்லலை. சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் பேரை வைக்கிறது. இனிமேல் விமான உள்நாட்டு விமானங்களில் தமிழிலும் அறிவிக்கப்படும். இப்ப இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கூட்டணி எப்படி பேச்சு மிக சிறப்பாக நடத்தி வைத்து த எங்கள் தலைவர், கழகத்துடைய தலைவர் கூட்டணியை எவ்வளவு அழகா அறிவாலயத்திற்கு அனைவரையும் வரவழைத்து மிக சிறப்பாக கூட்டணி பேச்சுவார்த்தை முடித்த ஒரு வெற்றிகரமான தலைவர் எங்கள் கழகத்தினுடைய தலைவர். ஆனா இன்னைக்கு தேமுதிக விஜயகாந்த் எங்க தான் இருக்காருன்னு இன்னும் கண்டே பிடிக்க முடியல. அதிமுகவுக்கும் தண்ணி காட்டுறாரு. நம்ம முடிச்சிட்டான், முடிஞ்சியா கூட்டணி பேச்சுவார்த்தை இதோட முடிச்சாச்சு. நேற்று தளபதி முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் இப்ப சாயந்தரம் நம்ம கட்சியினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்களை நம்ம தேமுதிக கட்சியினுடைய சுதீஷ் அவர் வந்து தொடர்பு கொண்டு நான் திமுகவோட கூட்டணி வைக்க விரும்புகிறோம். எப்ப? இப்ப சாயந்தரம் நரேந்திர மோடி வந்துட்டு போன பிறகு அவர் என்ன பேசியிருப்பார்? அவர் சொன்னார், நாங்கள் கூட்டணி அழைக்கும் போதெல்லாம் நீங்கள் வரவில்லை, இப்பொழுது இடமில்லை, அவ்வளவு உங்களுக்கு சீட் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லைங்கிறாரு. எப்படியாவது கொடுங்கள்னு கேட்கிறாராம். எப்படியாவதுனா கொடுத்தவர்களிடமிருந்து மீண்டும் வாங்க முடியாது. அதனால கூட்டணி முடிந்தது முடிந்தது தான்.
இப்பொழுது ஏதாவது நீங்கள் எங்களுக்கு தந்துதான் ஆக வேண்டும். தலைவர் வெளியூரில் இருக்கிறார், அவர் வந்த பிறகு வேண்டுமானால் சொல்லலாம். அப்பையும் பத்திரிகைக்காரன் கேட்குறாங்க, தலைவர் வந்தா தேமுதிகவுக்கு சீட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கும் சொல்றார், தலைவர் வந்த பிறகு இடம் இருந்தால் தலைவர் வந்து முடிவு செய்வார், அதை அறிவிக்கக்கூடிய அதிகாரம் எனக்கு இல்லை. தெளிவா இருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய நிலையில். ஆனா இன்னைக்கு பாருங்க, பாரத பிரதமர் கலந்துக்கிற அந்த கூட்டணி கூட்டத்தில் விஜயகாந்த் படத்தை காலையில வைக்கிறான் பத்தரை மணிக்கு, பதினொன்றைக்கு எடுக்கிறேன், திருப்பி மூன்றரைக்கு வைக்கிறேன், திருப்ப நாலரைக்கு எடுக்கிறேன். நல்ல வேளை கிழிச்சு விடாம விட்டாங்க. எடுத்து எடுத்து திருப்பி திருப்பி வச்சு அப்புறம் ஆறரைக்கு வச்சாங்க. திருப்பி நரேந்திர மோடி போன பிறகு எடுக்கிறேன், கீழே தள்ளி விடுறேன். அதுக்கப்புறம் திருப்பி பியூஷ் கோயல் ஓபிஎஸ் இபிஎஸ் ஆலோசனை, எது தேமுதிக கூட கூட்டணி நடத்துறது. இப்ப சொல்றாரு நரேந்திர மோடி, தேசிய ஜனநாயக கூட்டணி இயற்கையாக தானாக அருமையாக அமைந்த கூட்டணி. இதுவா போட்டோ வைக்க கீழே தள்ளி விட, போட்டோ வைக்க கீழே தள்ளி விட, இதுக்கு பேரா கூட்டணி? இது எப்படி இருக்குன்னா, ஒரு கல்யாண வீட்டில் கல்யாண வீட்டில் கல்யாணம் நடத்தினா ஒரு ஆள், கல்யாணத்துக்கு யாருமே வரல, நிறைய சோறாக்கி வச்சிருக்கேன். என்னடா நம்ம கல்யாண பத்திரிகையெல்லாம் கொடுத்தோம், ஒரு வேலும் சாப்பிட வரலையே அப்படின்னோடனே ஒரு குரூப் வந்து சாப்பிட வந்திருக்கேன். இருந்த சாப்பாடை பூரா அவனுங்களுக்கு போட்டு விட்டாங்க. போட்ட பிற்பாடு சொந்தக்காரங்க வர்றாங்க. ஏ எங்கடா போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்? நாங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்தோம். உங்களுக்கு ஒன்றும் இல்லையா? அப்படியா, எங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னா கல்யாணம் பாரு, இங்கே நீ ஒழுங்கா நடத்துறியா இல்லையா, இங்கே ஒரு பொண்ணு மாப்பிள்ளைய கடத்திடுவோம்டா அப்படின்னு ஒரே ரகலை பூவெல்லாம் பிச்சு எறிகிறான், டேபிள் கீபிள்லாம் தூக்கி எறிகிறான். இந்த நிலைமை தான் இன்னைக்கு அதிமுகவுக்கு. யாருமே கூட்டணி வைக்க வரவில்லை என்று சொன்னவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தோன்னே ஏழு சீட்டை தூக்கி கொடுத்து விட்டு இப்ப தேமுதிகவுக்கு கொடுக்கறதா வேணாமான்ட்டு போய் அவர்களிடம் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி இருக்குன்னா, ரெண்டு வீட்டு நாய் கஞ்சிக்கு செத்தது மாதிரி. ஒரு வீட்டுக்காரன் நாய் வளர்ப்பேன், அந்த நான் வீட்டுக்காரன் சோறு வைப்பான்ட்டு காலைல பதினோரு மணிக்கு அந்த வீட்டுக்கு போயிருக்கு. உடனே பக்கத்து வீட்டில் கறி குழம்பு வாடை அடிச்சிருக்கு. உடனே பதினோரு மணிக்கு இங்கே சாப்பிட வந்த நாய் அங்கே போயிருக்கு. அதுக்குள்ளே கறி குழம்பு அவன் சாப்பிட்டு இலைய வெளியில் போட்டிருக்கான், திருப்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கு. ரெண்டு வீட்டுக்கு மாறி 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 அலைஞ்சு கடைசி சோறே திங்காமல் நடுவில் பட்னியாக கிடந்து செத்த அந்த நாய் மாதிரி தான் ரெண்டு வீட்டு நாய் கஞ்சிக்கு செத்த கதை மாதிரி தான் எங்கள் மதுரையில் இருக்கிற பழமொழி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைந்த கூட்டணி ஒரு கல்யாண வீட்டில் யாராருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சரியாக மரியாதை கொடுத்து நிறைவாக திருமணத்தை முடித்து நாளைக்கு வெற்றி என்ற குழந்தையை பெறப்போகும் கூட்டணியும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான். ஆனால் பேச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பேச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக அமைச்சர்கள் என்ன பேசுவது என்ன செய்வது என்று தெரியாமல், முந்தா நாள் சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சுட்டு பேசுறாரு, எங்கள் அம்மாவை அல்வா கொடுத்து கொன்று விட்டார்கள். இப்ப புதுசா ஒன்று ஆரம்பிச்சு விடுறாரு. இப்ப அம்மாவுக்கு சர்க்கரை நோய் இருந்தது, ஒரு கால் கிலோ அல்வாவை திங்க சொல்லி சர்க்கரையை அதிகப்படுத்தி கொன்று விட்டார்கள். எப்படித்தான் இதை முடிக்க போறாங்கன்னு தெரியல. அந்த அம்மா எப்படி இறந்தாங்கன்னு யார் தெரியுமா? இதுக்கு முக்கியமான காரணம் யாரை பிடிச்சா உண்மை வரும் தெரியுமா? ஓ பன்னீர்செல்வத்தை பிடிச்சி அன்றாயரோட நிப்பாட்டி இப்படி ஓங்குனோம்னா அம்பட்டையும் கட்டிடுவார். மேட்ரு பூரா அங்கே தான் இருக்கு. அதனால தான் இதுவரை விசாரணை கமிஷன் ஆணையத்துக்கு வராம வாய்தா வாங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் அதுதான் காரணம். அந்த பாரதிய ஜனதா கட்சியில ஒரு நேரத்துக்கு ஒரு பேச்சு, நடிகர்களை நம்பி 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 அவங்க நம்ம கட்சியை காப்பாற்றுவாங்கன்னு எண்ணி பேசி கொண்டிருந்தாங்க. அந்த மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பேசுனாங்க தெரியுமா? ரஜினிகாந்த் எங்களுடைய கட்சியை காப்பாற்றுவார். அவர் கரெக்டாக ஒரு கிலோ மைதா மாவை வாங்கி அல்வாவை கிண்டி பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கால் கிலோ, ஹெச் ராஜாவுக்கு கால் கிலோ, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கால் கிலோ, வானதி சீனிவாசனுக்கு கால் கிலோ, நாலு கால் கிலோ பொட்டலம் போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு நாற்காலியில் நடிகை. அவர் தெளிவாக இருக்கார், ரசிகர்களை நான் சந்தோஷப்படுத்துவேன். கூட்டம்லாம் போட்டு என்னென்னமோ பேசி பார்த்தாரு. கடைசி அவர் பேசின வசனம் தான், எல்லாரும் நான் கூப்பிட்டேன்னு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி, நான் வந்த கூப்பிட்டதுக்காக வந்ததுக்கு. நான் தமிழ்நாடு அரசியலில் என்ன செய்ய போறேங்கிறத இப்போ நான் சொல்ல விரும்புகிறேன். பத்திரிக்காரங்களாம் பேப்பர் எடுத்து ரெடியாக இருந்தாங்க, மைக்கெல்லாம் அப்படியே பக்கத்தில் இருந்துச்சு. நீங்கள்லாம் போய் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன். கரெக்டாக சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு பேட்டை படத்தில் நடித்து அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். மண்டபத்துக்கு வந்தவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் தலையில் துண்டை போட்டு காப்பாற்றுவார் நன்னு பேட்டையில் டயலாக் பேசிக்கிட்டு இருக்காரா. அதுக்கு அடுத்து யாரை முயற்சி பண்ணாங்க? திருப்பூர் கூட்டத்தில் பேசுகிறப்ப விசுவாசம் தலை அஜித், அஜித்குமாரோட ரசிகர்கள் ஒரு நாலு பேர் அந்த மேடைக்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜனே வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்களே. பிஜேபிக்கு கிடைக்கிற ஒரு ஐநூறு ஓட்டையும் கிடைக்காம பண்றதுக்குன்னே ரெண்டு வாய் இருக்கு. ஒன்று தமிழிசை சவுந்தரராஜனின் வாய், இன்னொன்று ஹெச் ராஜாவோட வாய். ரெண்டு நார வாயும் இருக்கிற ஐநூறு ஓட்டையும் கெடுத்துரும். அஜித்குமாருடைய ரசிகர்கள் ஒரு நாலு பேர் இங்கே வந்து நின்ன உடனே, அஜித்குமார் ஒரு நல்ல மனுஷன், அவர் தாமரையை மலர வைக்கிறதுக்கு நாளையிலிருந்து உதவ போறாருன்றுச்சு. அவர் பாட்டுக்கு நிம்மதியாக இருந்தார் அஜித்குமார். அவரை போய் அடுத்த நாள் ஒரு பக்கம் அறிக்கை, அம்மா பிச்சை எடுத்தாவது நான் பொழைச்சிட்டு போகிறேன், உன் கட்சியில் மனுஷன் சேருவானா, ஏற்கனவே சேர்ந்தவனே ஏன் சேர்ந்தவன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன், எங்கள் கங்கை அமரன் போனார், அதோட திருப்பி ஒடியாந்தார், ஏன் போனேன்னு கேட்டதுக்கு தெரியாமல் போயிட்டேன்னாரு, ஏன் வந்தேன்னா தெரிஞ்சு தான் வந்தேன்னாரு. அதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து தீ நமது இராணுவ வீரர்கள் இறந்து போனாங்க. அதை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னார். யார்? நரேந்திர மோடி. ஆனால் நம்ம தமிழிசை சவுந்தரராஜனும் பொன் ராதாகிருஷ்ணனும் இது மாதிரி திரும்ப நடக்காமல் இருக்கணும்னா பாரதிய ஜனதா வரணும். இது மாதிரி திரும்பி நடக்காமல் இருக்கணும்னா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரணுமா? அதன் பிறகு நாங்கள் குண்டுமலை பொய்து முன்னூற்றி ஐம்பது தீவிரவாதிகளை கொன்றோம் அப்படின்னா எல்லாம் விமானப்படைக்கு பாராட்டெலாம் தெரிவித்தாங்க. இதுவரைக்கும் முன்னூற்றி ஐம்பது தீவிரவாதிகள் இறந்தார்கள் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. வெளிநாட்டு தொலைக்காட்சிகள் அதை பட்டவர்த்தனமாக பொய் என்பதை நிரூபித்து காட்டிவிட்டது. ஆனால் பாரத பிரதமர் மோடி சொல்றாரு, இந்தியாவை காப்பாற்றுவதற்கு நாங்கள் தான், இனிமே தீவிரவாதம் நடந்தால் நாங்கள் பாதுகாக்கிறோம்.